வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் ஆடிப்பெருக்கை பற்றி நாம் ஒரு பதிவு பார்க்க போகிறோம். ஆடிப்பெருக்கு ஏன் கொண்டாடுகிறார்கள், எதற்கு கொண்டாடுகிறார்கள், ஆடிப்பெருக்கின் பலன் என்ன, அந்த நாளில் என்னெல்லாம் செய்யலாம், ஏன் செய்ய வேண்டும், இதை தான் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. ஆடி மாதம் என்றாலே நமக்கு தெரியும், கடவுள் வழிபாடு, அதே மாதிரி விவசாயிகள் அவங்களுடைய நிலத்தை பதப்படுத்த ஆரம்பிக்கிறது, இது எல்லாமே ஒன்று ஒன்றா ஆரம்பிச்சிருவாங்க. இந்த முளைப்பாரி திருவிழாவும் புதுமண தம்பதியருக்கு ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு இந்த ஆடி மாதத்தை சொல்லலாம். ஆடி மாதத்தை வைத்து நிறைய பழமொழிகள் இருக்குதுங்க. குறிப்பாக சொல்லணும்னா, ஆடிப்பட்டம் தேடி விதை, ஆடியில் காற்றடித்தால் ஐப்பசியில் மழை வரும், ஆடி காற்றில் அம்மியும் பறக்கும், ஆடி செவ்வாய் தேடி குழி, அரைத்த மஞ்சள் பூசி குழி, இப்படியெல்லாம் அழகான பழமொழிகள் இருக்கிறது. நாம் நகை நகைச்சுவைக்காக கூட சொல்கிறது உண்டு. ஏன் ஆடி மாதம் திருமணம் செய்ய மாட்டேன்றோம் அப்படின்றதுக்கு, ஆடி மாத காற்றுல அம்மியும் பறந்துட்டு தான், அப்புறம் எங்கே அருந்ததியை பார்க்குறது, அதனால் திருமணம் செய்யலை, அதாவது அம்மியே இருக்காது அந்த இடத்துல. இப்படி நகைச்சுவையாக ஆடி மாத பழமொழிகள் நிறைய பழமொழிகள் இருக்குதுங்க. அதை திருச்சி நகைச்சுவையாக சொல்லுவதும் உண்டு. தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அந்த தண்ணீருக்கு மரியாதை செலுத்துகிற நாள் தான் இந்த ஆடி பதினெட்டு. விவசாயிகளுக்கு பொதுவாக பெரிய தோட்டங்கள், விவசாய நிலங்கள், விவசாயம் செய்கிற மக்கள் இந்த ஆடி பதினெட்டாம் நாள் அந்த நதியை தாயாய் நினைத்து வழிபடுறது, அதாவது ஒரு ஆறை நதியை பெண்ணாக நினைத்து வழிபடுறது. காவிரி தாயை போற்றி வணங்குதல் தான் இந்த ஆடி பதினெட்டோட மிகச் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில் எல்லா சடங்கு சாங்கிய நிகழ்வுகளும் போதும் தண்ணீருக்கு நமக்குமான பந்தம் ரொம்பவே முக்கியமானது. அப்படி ஒரு உணர்வு பூர்வமான நன்னாள் அதுதான் இந்த ஆடிப்பெருக்கு விழா. அதாவது தண்ணீருக்கு நன்றி செலுத்துவது. விவசாயம் பண்ணணும்னா கண்டிப்பாக தண்ணீர் வேணுங்க. அந்த தண்ணீர் இல்லைன்னா விவசாயம் கிடைக்காது. நமக்கு இது போல் காய்கனிகளோ நமக்கு சாப்பிடக்கூடிய பொருட்கள் எதுவுமே கிடைக்காது. அந்த விவசாயம் செய்கிறதுக்கு முதல்ல விதை தூவி முளைப்பாரி எடுத்து அந்த முளைப்பாரியை அந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு பெண்கள் எல்லாம் குளித்து கும்பிட்டு முளைப்பாரியை எடுத்து ஆற்றங்கரைக்கு போய் அங்கே வைத்து வழிபடுறது. அவங்கவுங்க ஊர் அம்மன் கோயில் அங்கே வச்சு வழிபட்டு ஆற்றுக்கு போய் ஆற்றுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக தீபம் ஏற்றி ஆற்றில் விடுவாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் ஆடி பதினெட்டு. இந்த ஆடி பதினெட்டு காலம் காலமாக இன்னும் சிறப்பாக கொண்டாடிக்கிட்டே தாங்க இருக்கிறாங்க. வெளியில் போக முடியாதவங்க, ஆற்றுக்கு போய் குளிக்க முடியாத புதுமண தம்பதியரெல்லாம் காலையிலேயே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வீட்டிலேயே குளித்தாலும் அந்த காவிரி நீர் நம்ம தலையில் படுறதா நினச்சி குளிக்கிறாங்க.
கோடை காலம் முடிந்து அந்த வெயிலில் மண்ணெல்லாம் பாலம் பாலமாக வெடித்து ஆடி காற்றில் அந்த மண்ணுக்குள் காற்று நிரம்பி இருக்குமா. ஆடி மாதத்தில் சாகுபடிக்கு பூமி தயாராக இருக்கும். அதற்கு தகுந்தாற் போல காவிரி முதலான நீர்நிலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுமா. அந்த விவசாயிகளுக்கு தண்ணீர் நிறைய கிடைக்கும். அதே மாதிரி விவசாயமும் சீரும் சிறப்புமா செழித்து ஓங்கும். இதுதான், இதற்காக தான் தண்ணீர் தாயை முதலில் வழிபடுகிறோம். அதே மாதிரி இந்த ஆடி பதினெட்டில் வீடு கட்டலாமா, நிலம் வாங்கலாமா, பத்திரப்பதிவு செய்யலாமா, பூமி பூஜை போடலாமா, கல்யாணத்திற்கு புது புடவைகள்லாம் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக செய்யலாங்க. ஆடி பதினெட்டு அன்னைக்கு நீங்கள் பூமி பூஜை போடலாம், நீங்கள் வீடு கட்டுறதை ஆரம்பிக்கலாம், புது மனை ரெஜிஸ்டர் பண்ணலாம். அதே மாதிரி திருமணம் நிச்சயிச்சிருப்பீங்க, ஆடிக்கு அடுத்து வரக்கூடிய ஆவணி மாதத்தில் திருமணம் வைக்கலாம் அப்படின்ட்டு, அதற்கான நகை பட்டுப்புடவை இதெல்லாம் எடுக்கணும்னா ஆடி பதினெட்டாம் அன்னைக்கு போய் தாராளமாக எடுக்கலாம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த ஆடி பதினெட்டு. அதே மாதிரி இந்த பூஜை வீட்டில் நாம் இதை எப்படியெல்லாம் கொண்டாடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாளே பூஜை சாமானை முழுசாக விளக்கி வச்சிடணுங்க. எல்லா பெண்களுக்கும் இந்த பூஜை பாத்திரத்தை கழுவி எடுத்து வைக்கிறது தான் பெரிய வேலையாக இருக்கும். ஆனால் நம்ம பாரம்பரியமாக இந்த பூஜை பாத்திரங்கள், அதாவது இந்த பித்தளை வெண்கல பாத்திரங்கள் எல்லாம் புளி மட்டும்தாங்க போட்டு துலக்குவோம். இன்றைக்கி நிறைய முறைகளை நாம் பின்பற்றுறோம். ஆனால் வெறும் புளி மட்டுமே தேய்த்து அந்த பூஜை பாத்திரங்களாக இருக்கட்டும், நாம் பயன்படுத்தக்கூடிய வெண்கல பொருட்களாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே அப்படியே பளிச்சுன்னு தேய்ச்சி வச்சுருவாங்க. அதே மாதிரி இந்த ஆடி பதினெட்டாம் நாள் நாம் சமைக்கிற பாத்திரங்கள் அதிகமாக இந்த அலுமினிய பாத்திரங்கள் இதெல்லாம் கலக்காமல் மண்பானைகள், வெண்கல பாத்திரங்கள் இதெல்லாம் பயன்படுத்தி அதிகமான அந்த படையலை வந்து செய்வாங்க. இந்த பூஜை பாத்திரங்கள் ச துலக்கிட்டு நாம் அதற்கு ரொம்ப வாசனையாக ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம். கொஞ்சம் சந்தனம், மஞ்சள், கொஞ்சம் ஜவ்வாது இதெல்லாம் கலந்து வச்சிங்கன்னா வீடே மணமாக இருக்கும். இதே மாதிரி நம்ம வீட்டில் புதுமணமான பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களை அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க, அவங்களுக்கு ஒரு சீர் கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த நாளில் வீட்டில் பிறந்த மூத்த மகள் அவரை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு அந்த குடும்பத்தில் ஒரு பூஜை செய்வாங்களாம். அவ்வளவு தூரம் வீட்டில் பிறந்த பெண்களுக்கு இந்த பூஜை மிக சிறப்பு அப்படின்றாங்க. ஆடி மாதம் அம்மன் கோயிலில் கூழ் ஊற்றுவோம். அது எதுக்கு? குடும்பம் எல்லாம் ஒன்றாக கூடி அனைவரின் வாழ்வும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறதுக்காக தான் எல்லாரும் ஒன்று கூடக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. அதே மாதிரி ஆடி மாதத்தில் இந்த பலகாரங்கள்லாம் அதிகமாக பார்த்தீங்கன்னா அரிசி மாவு இடித்து அது கூட வெல்லம், தேங்காய் இதெல்லாம் சேர்த்து தான் அதிகமான பலகாரங்கள். இது போல் பால் கொழுக்கட்டை, அதேமாதிரி பூரண கொழுக்கட்டை. அதே மாதிரி ஆடி மாதத்துக்கு இந்த ஆடிப்பெருக்குக்கு காப்பரிசின்னு ஒன்று செய்வாங்க. அந்த காப்பரிசியை வந்து நிறைய பேர் இன்றைக்கி மறந்துட்டோம். இப்போது ரீசெண்டாக சுடற்கருணை பிரகாசம் அவங்க சேனலில் இந்த காப்பரிசின்ற ஒரு ரெசிபி அவ்வளோ அழகாக போட்டிருக்கிறாங்க. பார்க்காதவங்க எடுத்து பாருங்கள், செய்து கொடுங்க உங்கள் பிள்ளைகளுக்கு. எல்லாமே சத்து வாய்ந்தது, நல்ல ஆரோக்கியமான உணவுகள் தான் நம் முன்னோர்கள் நம்முடைய படையலுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. நாம் அதை இன்றைக்கி நிறைய மறந்துக்கிட்டே வரோம். அதனால் இந்த மாதத்தில் இந்த அரிசி மாவு, வெல்லம், தேங்காய் இதெல்லாம் வச்சு தான் முக்கியமான நெய்வேத்தியங்களை செய்வாங்க. அதே மாதிரி சர்க்கரை பொங்கல், ஆடி பதினெட்டு கலவை சாதம் அப்படின்னு பேரே இருக்குதுங்க. புளி சாதம், தேங்காய் சாதம், சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம், அதே மாதிரி வடை, பாயாசம், ஒரு காய்கறிகள் நிறைய சேர்த்து ஒரு கூட்டு குழம்பு, இதையெல்லாமே செய்து வச்சு படைப்பாங்க. இந்த தாலி கயிறுக்கு இருக்கிற ஒரு மகிமை வார்த்தைகளில் சொல்ல முடியாது தமிழக பெண்களுக்கு. இன்றைக்கி என்னதான் நம்ம தங்கத்தில் தழைய தழைய தாலி போட்டாலும் ஆடி பதினெட்டு அன்னைக்கு தாலி பெருக்குவாங்களாம். பெருக்குறாங்கன்னா என்னங்க அர்த்தம்? ஏற்கனவே என் கழுத்தில் தாலி இருந்தாலும் இன்னொரு மஞ்சள் கயிறை அதை ஒரு மன நிறைவோடு எடுத்து நாம் கழுத்தில் அணியறது. திருமணமான பெண்கள் தன்னுடைய குடும்பமும் கணவர் பிள்ளைகள் எல்லாமே நல்லா இருக்கணும்னு வேண்டி இந்த மஞ்சள் சரடை கழுத்தில் அணிஞ்சிப்பாங்க. புதுமண தம்பதிகள் அவங்க திருமணத்தை அன்னைக்கு, அதாவது அந்த வருஷம்தான் கல்யாணம் ஆயிருக்குன்னா அன்னைக்கு போட்டிருந்த அந்த மாலை அப்படியே வாட விட்டு சருகா இருக்கும், அதை கொண்டு போய் தம்பதியராக சேர்ந்து ஆற்றில் விட்டுட்டு வருவாங்க. அப்போ அவங்க புதுசாக இன்னொரு மஞ்சள் கயிறு அணிவாங்க. வருடா வருடம் தம்பதியர் அவங்க ஊரில் பக்கத்தில் ஆறு இருந்தால் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அதை செய்துட்டு வருவாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை சச்சரவு இருந்தாலும் இது போல் விசேஷ நாட்களில் அதோட ஐதீகம் கருதி அவங்க ஒன்று கூடி மறுபடியும் அதை செய்வாங்களாம். அப்படி செய்யும் போது அந்த சண்டையெல்லாம் நீங்கி அவங்க மறுபடியும் அந்த குடும்பத்தில் ஒரு சுபீக்ஷம் நடக்கும். இந்த நாளில் திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை இல்லாதவர்கள், நல்ல வேலைவாய்ப்பு வேணும்னு வேண்டிக்கிறவங்க எல்லாருமே இந்த நோன்பு கயிறை கையில் கட்டிட்டு வேண்டிப்பாங்களாம். இவ்வளோ சிறப்பு வாய்ந்த நாள். குருஷேத்திர போருக்கு இந்த ஆடி பதினெட்டுக்கு ஒரு வரலாறே இருக்குதுங்க. திருமணமான புது தம்பதியரை குழந்தை பேருக்காக மட்டுமே பிரித்து வைக்கலங்க. திருமணமாகி கணவன் வீட்டுக்கு போன பெண் எப்படியெல்லாம் நடந்துக்கிறா, அப்போ அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அங்கே நல்லது போலதை சொல்லி எந்த பிரச்சனையும் இல்லாமல் அங்கே இருக்க சொல்கிறதுக்கு தான் அந்த கால அவகாசம் தராங்க. ஸோ இந்த ஆடிப்பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். நன்றி.